MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு kc Palanisamy அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ஏறக்குறைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டன. உங்களுக்குவே ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார். மறுபடியும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறது, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
பாஜக மறுபடியும் ஆட்சி அமைக்குது, இது ஒரு பக்கம்னாலும் அதிமுக பாத்தீங்கன்னா தென் சென்னை, மத்திய சென்னை, திருவள்ளூர், கடலூர், வேலூர், தருமபுரி, கோவை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, மதுரை, புதுச்சேரி, நெல்லை, நீலகிரி, இதுல எல்லாமே வந்து கீழே போயிருக்கு. 14 தொகுதிகள்ல மூன்றாவது இடம், 1-2 தொகுதிகள்ல நான்காவது இடம் என்கிற அளவுல ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. மத்தியில பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் செய்த மதவாத அரசியலுக்கும் அந்த வளர்ச்சி திட்டங்களை புறக்கணித்ததற்கும் சரியான பாடத்தை மக்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் பெரிதும் நம்பிய எதிர்பார்த்த உத்தரப்பிரதேசத்திலேயே ஒரு 35 தொகுதிகள் உள்ளதா அவர்களது வெற்றி அமைந்திருக்கிறது. அயோத்தியா, அந்த பைசாபாத் அந்த தொகுதியிலேயே, அயோத்தியை உள்ளடக்கிய அந்த தொகுதியிலேயே பாஜக தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். அப்போ ஒரு சித்தாந்த ரீதியாக சும்மா இந்த மதவாதம், இனவாதம், கோவில் இதை பத்தி மட்டுமே பேசி மக்கள் நல திட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வளர்ச்சி திட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு மக்கள் ஒரு தகுந்த பாடத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் எதிர்கட்சிகளிடத்துல ஒரு ஒற்றுமையின்மை, இன்னும் வலுவான அந்த ஒரு எதிர்கட்சி கூட்டமைப்பு செயல்படாத காரணத்தினால மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை ஒரு சொற்ப வித்தியாசத்துல பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தனித்து நின்றிருக்கிறாங்க. சீமான் நல்ல வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதிமுக ஒரு 14 தொகுதிகளில் மிக மோசமான தோல்வியை பெற்றிருக்கிறது. திமுக எதிர் வாக்குகள் சிதறிய காரணத்தினால மக்கள் விரும்புகிறார்களோ இல்லையோ, ஆனால் எதிர்வாக்குகள் சிதறுகிற காரணத்தினால அவர்கள் ஒரு நல்ல வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் முழுமையாக திமுகவுக்கு சென்றடைந்திருக்கிறது. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அதிமுகவுக்கு ஒரு 60% வந்தாலும் கூட பாஜகவுக்கு ஒரு 25%மும் திரு சீமான் அவர்களுக்கு ஒரு 10% சென்றிருக்கிறது. அப்ப இனி அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலாவது அதிமுக வெற்றி பெறுவதற்கு உண்டான வியோகங்களை வகுக்கணும் என்பதுதான் அதிமுக சார்பாக அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பாக இருக்கு.
சார், கூட்டணி ஆட்சி அமைஞ்சாலும் மோடி அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா 2 முறை அசுர பலத்தோடு ஆட்சி அமைத்த மோடி அவர்கள் இனி கூட்டணியோட தயவு வேணும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
பாஜகவே ஆட்சி அமைந்தாலும் ஒரு சொற்ப எண்ணிக்கை வித்தியாசத்துல பெரும்பான்மையில அந்த மோடி அவர்களது அந்த கம்பீரம் என்பது தகர்க்கப்பட்டிருக்குது. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம திசை திருப்புகிற, நாடு பூரா கொரோனா இருக்குதுன்னு சொன்னா எல்லாரும் மணி அடிங்க என்பதும், தேர்தல் நடக்கிற பொழுது நான் தியானம் பண்றேன் எல்லாம் என்ன பாருங்க என்பதற்கும் அந்த மக்கள் ஒரு சரியான பாடத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னு தான் பார்க்கணும்.
இந்த கருத்து கணிப்புகள்லாம் துளியும் ஒத்து போகலையே சார். ஏன்னா ஒரிஜினல் ரிசல்ட்டுக்கும் கருத்து கணிப்புகளும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கே சார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இந்த தேசிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க பாஜக கட்டுப்பாட்டுல பாஜக கொடுக்கிற அந்த ஸ்கிரிப்ட் மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றுதான் பார்க்கணும். அதாவது அந்த கருத்து திணிப்பு அல்லது அந்த தேர்தல் கவுண்டிங் அப்ப அவர்களை பலகீனப்படுத்துவது, டிமாரலைஸ் பண்றது, இதுக்காக ஒரு 400 இடத்துல ஜெயிப்பாங்க, 350 இடத்துக்கு மேல பாஜக ஜெயிக்கும், 300 இடங்களுக்கு மேல பாஜக தனித்து பெறும், இது போன்ற போலியான கற்பனையான செய்திகளை இவர்கள் உலா விட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் வார். அது அவர்களுக்கு பெரிய அளவுல பலன் கொடுக்கல. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மொத்த தொகுதியை விட எண்ணிக்கை ஜாஸ்தி, போட்டியிடுகிற தொகுதியை விட வெற்றி பெறுகிற தொகுதிகள் ஜாஸ்தி. இதையெல்லாம் பல பேர் அந்த ஊடகங்கள்ல இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இது வந்து மக்களிடத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் நம்ம பார்க்கணும்.
இந்த தமிழ்நாடு ரிசல்ட்டை எப்படி சார் பாக்குறீங்க? 40 தொகுதிகள்லயும் திமுக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. ஒரு தொகுதியில கூட அதிமுக முன்ன வர முடியல. இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணா திமுக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கலங்கிறது கூட பரவாயில்ல, 14 தொகுதியில மூன்றாவது இடம் நான்காவது இடத்துக்கு 1-2 தொகுதி என்பதுதான் ஜீரணிக்க முடியல. அதாவது வெற்றி தோல்வி சகஜம். 2004 40லும் திமுக வெற்றி பெற்றது. இன்றைக்கு 2024 40லும் திமுக வென்றிருக்கிறது. 2006 மீண்டும் திமுக ஆட்சி அமைந்தது. ஆனா அது வந்து ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாகத்தான் அன்றைக்கு அது அமைந்தது. அப்ப ஒரு தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இதுல இது சரி இது தவறு அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி பிரச்சனை இல்லை. இதுல இருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன, அடுத்து இன்னும் இருக்கிற 18 மாதங்களில் அந்த சட்டமன்ற தேர்தலை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், அந்த சட்டமன்ற தேர்தலில் வெல்வதற்கான வியூகங்கள் என்ன. இதுவரை பார்த்தீங்கன்னா 1980ஆம் ஆண்டுக்கு பிறகு யார் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள்தான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஆட்சி அமைக்கிற பலத்தை பெற்றிருக்கிறார்கள். அப்ப அதை முறியடிக்கிற வகையில அந்த வியூகங்கள் அமைக்கப்படுகிறதா என்றுதான் நாம வந்து பார்க்கணும். ஆனா அதை செய்வார்கள். எடப்பாடி பழனிசாமி அதை உடனே முன் வந்து மனமும் வந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துகிற செய்தியை செய்வாரா என்று நம்ம பார்க்க முடியும். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஹாஃப் எம்டின்னு பார்க்கலாம் அல்லது ஹாஃப் ஃபில்டு அப்படின்னு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன பார்ப்பாருன்னா, இவ்வளவு வாக்குகள் கிடைச்சிருக்குது பாருங்க, அது எடப்பாடி பழனிசாமிக்காக கிடைச்ச வாக்குகளுங்க என்று மறைமுகமாக இது எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதா அம்மாவுக்கோ இரட்டைலை சின்னத்துக்கோ அதிமுக என்கிற கட்சிக்கோ கிடைத்த வாக்குகள் இல்ல, எடப்பாடி பழனிசாமி என்கிற கருப்பண கவுண்டருடைய மகனுக்கு கிடைத்த வாக்குகள், இப்படித்தான் அவர் பார்ப்பாரு. அப்ப இது என்னன்னா, கிராமத்துல சொல்லுவாங்க, ஏன்டா கெட்டு போறேன்னா நான் இன்னும் கெடுற பந்தயம் கட்டுறியான்னு சொல்லுவாங்கன்னு. அந்த அளவுலதான் அவருடைய சிந்தனைகள் போகுமே ஒழிய சரியான பாதையை இல்ல, நம்ம வந்து ஒரு மாபெரும் தவறு செய்து விட்டோம், கடந்த கால தவறுகள் என்ன பட்டியல் எடுங்க, எதிர்காலத்துல நம்ம அதை எப்படி சரி செய்யணும், வாங்க ஒருங்கிணைந்து பயணிப்போம் என்கிற முடிவுக்கு அவர் வருவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
சார், நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டே இருந்தார். இப்போ திமுக பாஜக எல்லாம் நட்சத்திர பேச்சாளர்களை வச்சு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை ஆளாய் வந்து சுற்றி பிரச்சாரம் செஞ்சாரு. அப்போ இந்த முடிவுகள் வந்து அவர் முகத்துக்கான வேல்யூ அப்ப இவ்வளவுதானா? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அந்த முகத்துக்கு இதுல எதுவுமே இல்லை. எம்ஜிஆர் முகத்துக்கு ஜெயலலிதா அம்மா முகத்துக்கு விழுந்தது, அந்த முகத்துக்கு இது எதுவுமே விழல. அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒற்றையாளா சுற்றி வந்து அவரை யார் பண்ண சொன்னாங்க? கட்சிக்குள்ள இருக்கிற அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவான்ல, டேய் இந்த கோட்டை தாண்டி யாரு அண்ணனுக்கு என்ன நடந்தாலும் யாரு தாண்டி வரக்கூடாது, எது நடந்தாலும் வரக்கூடாதுன்னு எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் மட்டுமே கட்சி என்று தன்னை முன்னிலைப்படுத்தினாரு. அது கூட உதயகுமார் போன்ற ஆட்கள் பார்த்தீங்கன்னா, என்ன அடிச்ச கைப்புள்ளைக்கே இவ்வளவு ரத்தம் வருதுன்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிற இது மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அது போலதான் உடனே உதயகுமார் போன்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வசனம் பேசிட்டு இருந்தாங்க. நிதர்சனத்துக்கு இவர்கள் வர வேண்டும், எதிர்காலத்தை சிந்திக்க வேண்டும், கடந்த கால தவறுகளை இவர்கள் சரி செய்கிற முயற்சியில இறங்கணும். 9 தோல்வி ஆகிவிட்டது, இன்னொரு தோல்விக்கு அதிமுக தொண்டன் தயாராக இல்லை. இவர் மீது இருக்கிற நம்பிக்கை 90% குறைந்து விட்டது. அப்ப இந்த கடைசி எல்லை நிலையிலாவது இவர் தன்னுடைய போக்கை, இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலத்தை சரியான திசையில பயணிக்கக்கூடிய அளவுக்கு மாற்றி அமைக்கணும். நிச்சயமா இதை செய்ய மாட்டார் என்பது என்னுடைய நம்பிக்கை. செய்தால் அவர் போற்றுதலுக்குரியவராக உருவாகலாம் எதிர்காலத்துல.
சிலர் சொல்றாங்க இதெல்லாம் ஒரு பெரிய தோல்வியாலாம் எடுத்துக்க முடியாது, ஏன்னா 2014ல கூட தான் திமுக 0 வாங்குச்சு, ஆனா இப்ப அவங்க ஆட்சி அமைக்கல, சோ அதிமுகவுக்கு இதெல்லாம் ஒரு பின்னடைவு இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
யார் அந்த சிலர் சொல்லுங்க? யார் அந்த சிலர்?
அரசியல் விமர்சகர்கள் தான் சார்.
யாரு அரசியல் விமர்சகர்கள் யாரு? அப்ப இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற இந்த அல்ல கையி நொல்ல கையி இவங்க பேசுறது. அண்ணா திமுக தொண்டன் இதை தாங்க மாட்டான். 14 தொகுதிகள்ல 3 மற்றும் 4வது இடங்கள் சில தொகுதிகள் என்கிற பொழுது இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சீமான் கட்சியை விட, நாம் தமிழரை விட திருநெல்வேலி, கன்னியாகுமரி, பாண்டிச்சேரி 3 இடத்துல கீழே போயிருக்கு அண்ணா திமுக. 11 இடத்துல 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் எப்படி தாங்குவாங்க? அப்ப இந்த கட்சிக்கு ஒரு தலைவனுக்கு தொண்டர்களது நம்பிக்கையை வந்து தக்க வைக்கணும். அதிக நம்பிக்கையோடு அவர்களை களப்பணி ஆற்ற வைக்கணும். எதிர்காலத்துல நாம வெற்றி பெறுவோம் என்கிற அந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அவர்கள் வந்து கொடுக்கணும். இது யாருக்கு இருக்கு சொல்லுங்க? ஏதோ கூலிக்கு மாரடிக்கிறவங்க கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு இந்த உதயகுமார் சொன்னார்ல, 2 நாளா நான் சாப்பிடல, கருத்து கணிப்பு வந்தேன்னு, இப்ப என்ன தொடர் உண்ணாவிரதத்துக்கு போய் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரா என்ன? இந்த மாதிரி காமெடி பீஸ் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலத்தை சிதைக்க கூடாது.
சரி, இந்த மிகப்பெரிய தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்றது சரியா சார்? மாவட்ட செயலாளர்கள் மற்ற கட்சியின் நிர்வாகிகளுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை.
முடிவுகள் யார் எடுத்தாங்க? 40 தொகுதியிலையும் அந்த வேட்பாளர்களை போட்டது எடப்பாடி பழனிசாமி போட்டாரா, மாவட்ட செயலாளர்கள் போட்டாங்களா? எனக்கு இன்றைக்கு சொன்ன தகவலே சில மாவட்ட செயலாளர்கள், இன்னும் சொல்ல போனா குறிப்பா சொன்னா ஈரோட்ல எல்லாம் என்னை விட்டுருங்க, எனக்கு மாவட்ட செயலாளரே வேண்டாம், நான் ஒதுங்கிக்கிறேன், உங்க தொல்லை தாங்க முடியல என்கிற நிலைக்கு, விரக்தி நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க சொல்றாங்க பல இடங்கள்ல.
சார், கொங்கு மண்டலம் சொல்லுங்க சார்.
அப்ப இது தொடர்ந்தா என்ன ஆயிடும்னா, பாதி பேர் சைலண்டா கீழே இருக்கிறவன் திமுக போயிடுவான், பாதி பேரு பாஜக போயிடுவான். ஏன்னா அந்த எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கையை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கணும். அதை செய்ய தவறுகிறார். நீங்க ஒரு தோல்வியினால இல்லைங்க அடுத்த தேர்தலில் நாங்க ஜெயிச்சிருவோங்க என்கிற அந்த நம்பிக்கையை பெறணும். அந்த நம்பிக்கை இங்க வந்து வரல. 9 தொகுதி 9 தேர்தலில் தொடர் தோல்வி. இனி அடுத்து வர்ற 10வது தேர்தலில் மட்டும் எப்படி இவர் வெற்றியை பெற்றுக் கொடுத்துருவார்?
முதல்ல எல்லோரையும் அரவணைக்கிற பண்பு இருக்கிறவன் தாங்க தலைவன். இருக்கிறவன் எல்லாம் நீ வெளியில போ, நீ அங்க போ, நீ உன்னை நீக்கிட்ட, தன்னுடைய தலைமை மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறாரே ஒழிய கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கணும் முதல்ல.
சார், கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாக கருதப்பட்டது. ஆனா கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. நீங்க அந்த பகுதியை சேர்ந்தவர், நன்கு அறிந்தவர் அந்த பகுதியை. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கொங்கு மண்டலத்துல நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி, திருப்பூர் போன்ற தொகுதிகள் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக 1 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல பெற்றிருக்கிறாங்க. அப்ப எந்த சாதியத்தை முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்தாரோ அந்த சாதியம் இவருக்கு எதிர் விளைவுகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுவரை எடப்பாடி பழனிசாமி சொன்னது கொங்கு மண்டலத்தில் தான் வலுவாக இருப்பதாக சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த கொங்கு மண்டல கோட்டை என்பது தகர்க்கப்பட்டிருக்கிறது. இனியாவது இப்பொழுதாவது எடப்பாடி பழனிசாமி உண்மையை, நிதர்சனங்களை உணர வேண்டும். கிரவுண்ட் ரியாலிட்டி புரிந்து முடிவுகளை எடுக்க வேண்டும். எதிர்காலத்தை எந்த திசையில் இந்த இயக்கம் பயணிக்க வேண்டும் என்பதை சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும். அப்படின்னா அது பாஜக கூட்டணிக்கு போயிடுறது நல்லதுங்க என்பது அல்ல. எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல, அம்மா காலத்தை போல வலிமையான அதிமுகவை அனைத்து தொகுதியிலையும் தனித்து நின்று வெற்றி பெறுகிற வல்லமையுள்ள அதிமுகவை கட்டமைப்பது எப்படி, இதைத்தான் சிந்திக்கணும். இதுக்கு அனுபவஸ்தர்கள் சொல்வதை கேட்கணும்.
சார், பாஜக பெரிதும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நட்சத்திர வேட்பாளர்கள்லாம் பின்ன தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை தோல்வி என்பது நிச்சயிக்கப்பட்டது. தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இதுவரை, நீங்க முதல்ல ஒரு தலைவருக்குன்னு சில தகுதிகள் இருக்குங்க தமிழ்நாட்டுல. கலைஞர் ஆகட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, எல்லோரையுமே எடுத்துக்கோங்க, ஸ்டாலின் இவரை கூட எடுத்துக்கோங்களா. இதுவரைக்கும் தமிழிசை எந்த தேர்தலையாவது ஜெயிச்சிருக்காங்களா? இதுவரைக்கும் அண்ணாமலை எந்த தேர்தலையாவது ஜெயிச்சிருக்காரா? அப்புறம் எப்படி நீங்க உங்களை எல்லாம் நட்சத்திர வேட்பாளர்கள்னு சொல்லி சொல்றீங்க? வெற்றியே காணாதவர்கள், வெற்றியே காணாதவர்கள், வெற்றியே காணாதவர்கள் இவர்களை வந்து நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்னு கேட்கிறேன்.
பாஜக
அதனால இவங்கெல்லாம் நீங்க பெரிய நட்சத்திர வேட்பாளர்கள் எல்லாம் எடுத்துக்கணுங்கிற அவசியம்.
சார்,
ஏதாவது 4 தேர்தலில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஒரு தேர்தலில் தோற்றம் அது ஆச்சரியம். இவங்க எந்த தேர்தலையும் நின்று எந்த தேர்தலையும் ஜெயிச்சதே இல்லையே இவங்க.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சார், கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பாஜக வந்து 2வது இடத்துக்கு நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. இது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல்.
இல்ல, அதாவது அவங்க 2ஆம் இடம் வந்த எல்லா இடங்களையும் வந்து நீங்க பட்டியலிடுங்க.
அதெல்லாம் அதிமுகவிலிருந்து போன பணம். ஏசி சண்முகம் யாருங்க? நயினார் நாகேந்திரன் வந்து யாருங்க? ஓ பன்னீர்செல்வம் யாருங்க? தினகரன் யாருங்க? இவங்கெல்லாம் அதிமுகவிலிருந்து அடித்து விரட்டப்பட்டவர்கள் தானே. இது ஒன்று. அடுத்து பாஜக என்ன செஞ்சாங்க? ஒரு கவர்னராக இருக்கிற தமிழிசை, ஒரு மத்திய அமைச்சராக இருக்கிற திரு எல் முருகன் அவர்கள், பாரிவேந்தர் அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அப்ப பல முக்கியஸ்தர்கள், இப்ப அதே மாதிரி சௌமியா அன்புமணி, அப்ப பல அந்த முக்கியஸ்தர்களை அவர்களது செல்வாக்குகளை தன் செல்வாக்காக காட்டுவதற்கான முயற்சியில பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. இது உண்மையான பாஜகவுடைய வளர்ச்சி இல்ல. இப்ப அடுத்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி போயிடுச்சுன்னா, தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாம் அதிமுகவுல எல்லாம் இணைந்து ஒன்றுபட்டு பயணிப்போம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டா, ஏசி சண்முகம், நயினார் நாகேந்திரன், நயினார் வேணா அவங்க கட்சியில சேர்ந்துட்டாரு போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் இவங்கெல்லாம் அதிமுக காரங்க தானே. அப்ப தன்னுடைய பலத்தை எடப்பாடி பழனிசாமி இழந்திருக்கிறார். அப்படி இழந்தவர்களது பலத்தை பாஜகவுடைய பலமாக அது இல்லாவிட்டாலும், ஆனால் அது பாஜகவுடைய பலம் என்று ஒரு போலி கட்டமைப்பை அண்ணாமலை கட்டியிருக்கிறார் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும்.
சார், சில இடங்கள்ல வந்து அதிமுக 3வது 4வது இடத்துக்கு போயிருக்கிறத பார்த்தா மீண்டும் அதிமுக மீண்டு எழுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இத மாறணும்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் கட்சிக்குள்ள நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக தொண்டன் 96ல வீழ்ந்த அதிமுகவை 2001ல ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வந்தவன். அதுக்கு அவ்வளவு காலம் கூட எடுக்கல. 98, 99 2-3 ஆண்டு காலத்துக்குள்ள நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே நல்ல வெற்றியை பெற்றுக் கொடுத்தவர்கள், மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தவர்கள். ஆனா அன்றைக்கு அம்மா அவர்கள் செய்த தவறுகளை 96ல சசிகலா குடும்பத்தால் தான் இது நடந்ததா, அந்த குடும்பத்தை தள்ளி வைத்தார்கள். சில ஊழல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள் தவறு செய்தார்களா, அவர்களை ஒதுக்கி வச்சாங்க. புதுசா ஒரு டீமை களத்துல இறக்கி அந்த களப்பணியில கொண்டு வந்தாங்க, முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு இருக்கிற பல பேர் பாருங்க, 91, 96ல இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த 2000க்கு பிறகு பல பேர் களத்துக்கு உள்ள வந்திருப்பாங்க. அப்ப அந்த கம்ப்ளீட்டா அந்த டீமை வந்து மாத்தணும்.
இன்றைக்கு முக்கியஸ்தர்களாக, முடிவெடுப்பவர்களாக, முன்னிறுத்தப்படுபவர்களாக இருக்கிறவர்கள் மாற்றப்படணும். அப்ப இந்த இயக்கத்திற்கு புது ரத்தம் பாய்ச்சப்பட வேண்டும். மக்கள் மத்தியில மரியாதையை பெற்றவர்கள், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், கட்சி மீது பிடிமானம் கொண்டவர்கள் முன்னிறுத்தப்படணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மா அல்ல. அப்ப முதல்ல இது அவருக்கே பொருந்தும், தவிர்க்கப்பட வேண்டியவர் பட்டியல்ல. அப்ப குறைந்தபட்சம் என்ன செய்யலாம் என்று எல்லோரிடத்திலும் கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல வழிகாட்டுதலோடு இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும்.
சார், ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறத உங்களை போன்றவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்பிடியா இருக்காரு, ஒற்றை தலைமை தான், அது நான் தான் அப்படின்னு. இனியாவது இந்த தோல்வியை தொடர்ந்து இனியாவது அதுல மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
அப்படி அவர் மாறலன்னா இருக்கிறவங்க எல்லாம் கட்சி மாறி போயிடுவோம். ஏன்னா இந்த இவர்கிட்ட இருக்கிற அந்த பணபலத்துக்கு போராடுற வல்லமை வந்து அதிமுக அடிப்படை தொண்டன் கிட்ட கிடையாதுங்க. இப்ப என்னை போல சில பேர் எதிர்குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், தவறுகளை சுட்டி காட்டி கொண்டே இருக்கலாம், என்ன நடந்தாலும் இந்த இயக்கம் என்று பிடிமானத்தோட இருக்கலாம். ஆனா கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து இதுக்கு மேல ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க.
சார், இப்ப மீண்டும் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு. இதனால வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதெல்லாம் இன்னைக்கு நைட்டோ அல்லது நாளைக்கோ கூட நெடுஞ்சான் கிடையாக சரணாகதி அடைந்து அது என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருவாங்க. தங்களை தற்காத்துக் கொள்ளுகிற கலையை நன்கு அறிந்தவர்கள் இந்த முன்னாள் அமைச்சர்கள். அதை பாஜக கூடவும் செஞ்சிருவாங்க, திமுக கூடவும் செஞ்சிருவாங்க. பொது மேடைகளில் 90 நாளில் சிறை செல்வார்கள் முழங்கின ஸ்டாலினையே காணாம். அதையே சமாளிச்சவங்க இதை சமாளிக்க தெரியாதா என்ன? எங்க ஸ்டாலின் இப்ப அதை பத்தி பேச சொல்லுங்க, பேச மாட்டாரு. இந்த தேர்தலில் பேசினாரா என்ன? அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் பேச மாட்டாரு. அதையே சமாளிச்சவங்களுக்கு இது சமாளிக்க தெரியாதா என்ன? என்ன இது போன்ற நபர்களால் அதிமுக என்கிற அந்த இயக்கம் பால்படுத்தப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது, சீரழிக்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் அதனுடைய மாண்பு குறைக்கப்படுகிறது.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இனி அதிமுகல எந்த மாதிரியான மாற்றம் நிகழும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, நீங்க நினைக்கிறீங்க?
செய்ய வேண்டியது என்பது ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். தொண்டர்களால் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பாஜக இல்லாத கூட்டணி தொடர்ந்து பயணிக்கப்பட வேண்டும். திமுகவினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுகிற சரியான எதிர்க்கட்சி அரசியலை கையில் எடுக்கணும். சித்தாந்த ரீதியிலான எதிர்ப்புகளையும் மத்திய அரசின் மூலமாக மாநிலத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாதகங்களையும் எதிர்த்து ஒரு எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில இந்த இயக்கம் வழி நடத்தப்பட்டால் 2026இல் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும். மீண்டும் தான் தோன்றித்தனமாக தான் மட்டுமே கட்சி என்று எடப்பாடி பயணித்தால் 9-10 தோல்விகள் ஆவதை தவிர்க்க முடியாது.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.